அதாவது
போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு வயசானவங்க மோதி நின்னான்னு சொன்னால அவர் இறங்கி.
அதாவது பிட் பாக்கெட் நடக்குது. ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து யாரோ அடிச்சிட்டாங்க. அந்த ப்ரைவேட் பஸ்ஸுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருட்டுகள் அதிகமாக நடக்காது. ஏன்னா அவன் வந்து ஒரு C C T V footage இருக்கக்கூடிய அந்த கேமரா வச்சுருப்பான். அவன் அப்படி வச்சுருக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காகலாம் அவன் வைக்கலை. யார் யார் பஸ்ஸில் ஏறி அந்த டிக்கெட் எடுக்காமல் வர்றவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக அவன் வச்சுருப்பான். ஒரு தடவை ஒருத்தன் ஏறி டிக்கெட் எடுக்கலை அப்படின்னா அவனை வந்து நோட் பண்ணிடுவானுங்க. திருப்பி அடுத்தடுத்து அவனை நோட் பண்ணி அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. ஆனால் இதே அந்த கவர்மெண்ட் பஸ்ஸுகளில் எந்த ஒரு வசதியும் இது வரைக்கும் செய்யப்படலை. எப்படி செய்யப்பட்டிருந்தால் இன்ன வரைக்கும் அந்த திருட்டுகளில் வந்து நிறையா பேரை வந்து படு காமிச்சு கொடுத்துருக்கும், நிறையா பேரை கண்டுபிடிச்சி பார்த்துருக்கலாம். ஆனால் அது இது வரைக்கும் செஞ்சுருந்தா இருந்திருக்கும். இனிமேல் செய்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அதிகமாக அந்த பஸ்ஸுகளில், கவர்மெண்ட் பஸ்ஸுகளில் பெண்கள் ஏறுறதுனால, அந்த பெண்கள் ஏறுறதுனால வந்து ஃப்ரீ பஸ், ஃப்ரீ பஸ்ஸுனாவே டிக்கெட்டுக்கு காசு இல்லை, ஃப்ரீ பஸ்ஸு. இவங்களுக்கு இந்த வசதியெல்லாம் நம்ம எதுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற அலட்சியங்கள் ஏற்பட்டுரும். இனி இதற்கு முன்னாடி அந்த வசதிகள் இருந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி எவ்வளவோ திருட்டுகளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம், திருட்டுகள் நடந்திருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறையா திருட்டுகள் நடக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் நடக்குது. ஆனால் ப்ரைவேட் பஸ்ஸில் எல்லாம் நிறையா நடக்கிறதில்ல. ஏன்னா ப்ரைவேட் பஸ்ஸில் அவன் அவன் C C T V footage இருக்கக்கூடிய கேமரா வச்சுருக்கான். அந்த கேமராவில் ஈஸியாக ஒரு திருட்டு நடந்தாலும் அதை வந்து கண்டுபிடிச்சி திருடன் யாருன்றதை கண்டுபிடிச்சிருது. ஆனால் இன்றைக்கி கவர்மெண்ட் பஸ்ஸுகள்லாம் நிறையா, ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, நல்லா தெரியுது எந்த இடத்துல நம்மளுக்கு போனால் அந்தளவுக்கு அவங்களுக்கு அந்த இது இருக்குன்னு நாலேஜ் இருக்கிறதுனால அந்த எந்த அந்த இடத்துல நம்ம ஒரு திருட்டை பண்ணோம்னா அந்த இடத்துல எதுவும் நடக்காது அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஏன்னா கேமரா ஒரு வசதி கிடையாது, எதுவும் இல்லை. கூட்டங்களில் யார் யாருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. கவர்மெண்ட் பஸ்ஸுகளில் அவ்வளோ கூட்ட நெரிசலோட மக்கள் கலந்து போகும்போது இந்த மாதிரி அசால்ட்டாக ஒரு வேலையை பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த கேமரா வசதி இன்றைக்கி இருந்துருந்துச்சுன்னா நிறையா திருட்டுகள் வந்து நடக்காமல் இருக்கும்.